மனிதரை பார்க்கிறோம், 5 நேரம் தொழுவாங்க, பேச்சு இதெல்லாம் 10 பேரோட இருக்கும் பொழுது, பள்ளியில் இருக்கும் பொழுது பார்த்தோம்னா இப்படி ஒரு வணக்கசாலியாக நம்ம இருக்கணும், அவருடைய பேச்சுல அவ்வளவு உண்மை இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இடத்துல அவரை பத்தி ஒருத்தர் சொல்லுவார், ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய ஈமானுக்கு முழுமையான சான்று எல்லா நிலையிலும் அவருடைய இறையச்சம் உண்மையானதாக இருக்க வேண்டும் என்பதுதான். தனிமையில் அல்லாஹ்வை பயந்து பாவச் செயலில் ஈடுபடாதவர்கள் தற்காத்துக் கொள்கின்றவர் மறுமை நாளையும் அஞ்சுவார். யாருமே இல்ல, இதை செஞ்சா யாருக்கும் தெரியாது அப்படின்னு ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் நினைத்து விட்டாலே அவன் குஃப்ரில் இருக்கின்றான். சிலர் பேசும் பொழுது ரொம்ப நான் உங்களுக்கு எந்த துரோகம் பண்ணல, உங்களுக்கு நல்லதுதான் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவருடைய உள்ளம் அவருக்கு எதிராக வஞ்சகம் செய்து கொண்டிருக்கும். உலகத்தில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைக்கு காரணமே மண், பொன், பெண். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் எஜமானி தான் கூப்பிட்டா, நான் வேலைக்கு இருக்கிறேன், நான் என்ன பண்ண முடியும்? நம்ம சல்ஜாப்புகள் சொல்லுவோம். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏகன் அல்லாஹ்விற்கே. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைய ஜும்மா உரையிலே ஒரு மூமின் அவன் இந்த உலகத்தில் வாழ்கின்ற காலத்தில் அவனுடைய செயல்பாடுகளில் தக்வா என்று சொல்லக்கூடிய இறை அச்சம் எந்த அளவிற்கு முதன்மையானது, முக்கியமானது என்பதனை பற்றியும், அதனை தாண்டி முத்தாய்ப்பாய் அந்த மூமின் தனிமையில் இருக்கின்ற வேளையில் அவனது தக்வா எவ்வாறு அமையப்பெற வேண்டும் என்பதனை இஸ்லாம் எவ்வாறு வலியுறுத்துகின்றது என்பதனை ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். ஒரு மூமின், இறை நம்பிக்கையாளன், அவனுடைய வாழ்க்கையில் அந்த ஈமானும் தக்குவாவும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது என்று சொன்னால் அதில் மாற்று கருத்து அல்ல. தக்குவா பலவீனமான இறை நம்பிக்கை என்பது அவனுடைய ஈமானை முழுமையடை செய்யாது. ஒரு இறை நம்பிக்கையாளன் அவனுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் இறை அச்சத்தோடு வாழ்வதுதான் அவன் ஈமான் கொண்டதினுடைய முழுமை நிலை பெறுகின்றது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, சில மனிதர்களை பார்க்கின்ற பொழுது, பொதுவெளியில் அவர்கள் இருக்கும் பொழுது, சமூகத்தினுடைய பார்வையில் அவர்கள் இருக்கும் பொழுது, பொது வாழ்க்கையில் அவர்கள் ஈடுபட்டிருக்கும் பொழுது, அவர்களை போன்று நல்லவர்களை பார்க்க முடியாது. பத்தரை மாத்து தங்கங்களாக அவர்கள் மிளிர்வார்கள். அவர்களுடைய வணக்க வழிபாடுகள், இபாதத்துகளை பார்க்கும் பொழுது நாம் அந்த அளவுக்கு இபாதத்துகள் செய்யக்கூடியவர்களாக இல்லையே என்று பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வெளித்தோற்ற செயல்கள் எல்லாம் அமைய பெற்றிருக்கும். ஆனால் அதே மனிதர் தனிமையில் இருக்கின்ற வேளையில், யாரும் பார்க்காத சூழலில் அவர் இருக்கின்ற பொழுது, இந்த மார்க்கம் எவற்றையெல்லாம் ஹராம் என்று சொல்லியிருக்கின்றதோ, எவற்றையெல்லாம் தடுத்திருக்கின்றதோ, அவற்றையெல்லாம் அவர்கள் சாதாரணமாக செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு மனிதரை பார்க்கிறோம், அஞ்சு நேரம் தொழுவாங்க, பேச்சு இதெல்லாம் 10 பேரோட இருக்கும் பொழுது, பள்ளியில் இருக்கும் பொழுது பார்த்தோம்னா இப்படி ஒரு வணக்கசாலியாக நம்ம இருக்கணும், அவருடைய பேச்சுல அவ்வளவு உண்மை இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இடத்துல அவரை பத்தி ஒருத்தர் சொல்வார், அவர் கூட பணிபுரிகின்றவர் சொல்வார், நீங்க தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கணும், அவருடைய சம்பாத்தியம்லாம் எப்படி வருது தெரியுமா, அவர் எப்படிப்பட்ட நடத்தை உள்ளவர் தெரியுமா. இன்னும் சொல்ல போனால் சிலர் தங்களுடைய முகல்லாக்களில் இருக்கும் பொழுது, தங்களுடைய ஊரில் இருக்கும் பொழுது, தங்களுடைய நாட்டில் இருக்கும் போது அவர்களுடைய செயல்கள் எல்லாம் பத்தரை மாத்து தங்கமாக விழும். இதே அவர்களுடைய சொந்த மண்ணிலிருந்து, சொந்த மக்களிலிருந்து பிரிந்து வேறொரு இடத்தில் வேறொரு மாந்தர்களோடு அவர் வாழும் பொழுது அவருடைய செயல்பாடுகள் முற்றிலும் மார்க்கத்திற்கு மாற்றமாக அமையப்பெறுகின்றது. ஆனால் இஸ்லாம் எல்லா நிலையிலும், பொதுவெளியில் ஆகட்டும், அவர் தனிமையில் இருக்கும் பொழுதும் அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அச்சத்தோடு அவருடைய உள்ளமும் செயல்பாடுகளும் எண்ணமும் அமைய பெற வேண்டும் என்பதனை அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் வாயிலாக நமக்கு வலியுறுத்துகின்றான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய ஈமானுக்கு முழுமையான சான்று எல்லா நிலையிலும் அவருடைய இறையச்சம் உண்மையானதாக இருக்க வேண்டும் என்பதுதான். எனவேதான் அகிலத்தின் அருட்கொடையாம் அண்ணலம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனைகளில் ஒன்று, அல்லாஹ்வே, பொதுவிலும் மறைவிலும் உனக்கு பயந்து வாழும் பாக்கியத்தை உன்னிடம் நான் கேட்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிரார்த்தனைகள் ஒன்றாக இருக்கின்றது. இப்னு ஹிப்பானில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
அப்போ ஒரு ஈமான்தாரி இப்படிப்பட்ட துவாவை அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் தனிமையில் இருக்கின்ற வேளையில் இறையச்சத்தில் இருந்து வழுவக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ்வினுடைய தூதரே அப்படிப்பட்ட பிரார்த்தனையை அல்லாஹ்விடம் கேட்கின்றார்கள். அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்னலாரிடம் வருகின்றார்கள். சொல்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, எனக்கு ஒரு நல்ல அறிவுரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அபூதரே, உன் பொது வாழ்க்கையிலும் தனிமையிலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுமாறு உனக்கு நான் அறிவுரை பகர்கின்றேன் அப்படின்னு சொல்ல அகமதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப ஒட்டுமொத்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உம்மத்திற்கு அவருடைய கவனத்திற்கு எச்சரிக்கை செய்யும் முகமாக நீங்கள் எங்கிருந்தாலும் எப்படிப்பட்ட சூழலில் இருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள் என்று நாம் அறியக்கூடியது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், எனவே பொது வெளியில எப்படி இருப்போம், ஓரளவுக்கு நம்ம பயந்து இருந்துருவோம், பத்தவங்க பார்த்தா ஏதாவது சொல்லிடுவோம். ஆனால் இந்த தக்வா என்று சொல்லக்கூடிய இந்த இறை அச்சம் என்பது தனிமையில் நம்முடைய செயல்பாடுகளில் இருந்து வழுவக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவேதான் அதற்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வும் கூறுகின்றான், அல்லாஹ்வின் தூதரும் வலியுறுத்துகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறும் பொழுது, இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்துன் வஅஜ்ருன் கபீர். எவர் மறைவான நிலையில் தனிமையில் இருக்கும் பொழுது தன்னுடைய இறைவனை அஞ்சுகின்றாரோ அவருக்கு மன்னிப்பும் பெரிய கூலியும் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நோக்கிதான் நம்முடைய உலக வாழ்க்கை இருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத், அல்லாஹ்வினுடைய மகத்தான கூலி, இதை எதிர்பார்த்துதான் ஒரு மூமினுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் கூறுகின்றான், யாருக்கு நான் அப்படிப்பட்ட மக்ஃபிரத்தையும் அருட்கொடைகளையும் நான் தருகிறேன் என்று சொன்னால், யார் தனிமையில் இருக்கும் பொழுது இறைவனுக்கு அஞ்சுகின்றார்களோ அவர்களுக்கு நான் தயாரித்து வைத்திருக்கின்றேன், பிரம்மாண்டமான கூலியை நான் தயாரித்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ்வே சான்றளிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் உண்மையான அடியார்களை பற்றி கூறும்பொழுது, அல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி வஹும் மினஸ் ஸாஅத்தி முஸ்ஃபிகூன் என்று கூறுகின்றார். அவர்கள் தனிமையில் தமது இறைவனை அஞ்சுவார்கள், யுக முடிவு நேரம் பற்றியும் அஞ்சுவார்கள். தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது, யாரும் பார்க்கறது இல்லை. இந்த பிசினஸ் பண்ணும் பொழுது இதுல இவ்வளவு லாபமோ இல்லை, இதில் சில ஏமாற்று விஷயங்கள் செய்தால் நமக்கு மிகப்பெரிய லாபம் வரும், இதை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள்.
அப்படி ஒரு நிலையிலும் அவர் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சந்தைக்கு வந்து அந்த கோதுமையை கீழிருந்து அள்ளி, இது ஈரமாக இருக்கிறது, இதை மேல வச்சுவின்னு சொல்றாங்க இல்லையா, இது நினைவுக்கு வந்து ஒரு அடியான் தன்னுடைய தொழிலில் தன்னுடைய வணிகத்தில் அவன் நியாயமாக நடந்து கொண்டான். தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருந்து தவறை கண்டுபிடிக்கவே முடியாது என்ற நிலையிலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்றானே, அவனுக்குத்தான் அல்லாஹ் மக்ஃபிரத்தை மிகப்பெரிய கூலியை வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அவர்கள் தான் அல்லாஹ் சொல்றான், தனிமையில் அல்லாஹ்வை பயந்து பாவச் செயலில் ஈடுபடாதவர்கள் தற்காத்துக் கொள்கின்றவர் மறுமை நாளையும் அஞ்சுவார். அவர் மறுமையையும் அஞ்சுவார். அது கேள்வி கணக்கு இருக்கின்றது. இந்த கேள்வியை நாளை உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் மஹ்ஷர் மைதானத்தில் எழுப்பும் பொழுது, நீ இந்த உலகத்தில் வாழ்கின்ற காலத்தில் கண்ணியமுடன் வாழ்ந்தாயே, மிகப்பெரிய அந்தஸ்தில் வாழ்ந்தாயே, நல்லவன் போல பேசுனீங்க, மிகப்பெரிய பதவியில் வீற்றிருந்தாயே, ஆனால் இப்படி ஒரு பிசினஸ் இந்த மனிதருக்கு நீ செய்யும் பொழுது இப்படி ஒரு கலப்படத்தை செய்து கொடுத்து லாபம் அடைந்தாயே, எடை குறைப்பில் ஈடுபட்டாயே, வெளி உலகிற்கு நீ கண்ணியமானவன் போல காட்டிக்கொண்டாலும் பேச்சில் காட்டிக்கொண்டாலும் உன்னுடைய பார்வைகள் விபச்சாரம் புரிந்ததே, யாரும் இல்லாத உன்னுடைய மக்கள் அருகாமையில் இல்லாத நேரத்தில் உன்னுடைய ஊரை விட்டு வெளியூரில் இருக்கும் பொழுது நீ விபச்சாரத்தில் ஈடுபட்டாயே, யாரும் பார்க்க மாட்டார்கள் என்று நான் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் சொல்றான், அப்படி அஞ்சுபவர் தான் மறுமைக்கும் அஞ்சக்கூடியவர் என்று கூறினான். இல்லைன்னா வாய் வார்த்தை மட்டும்தான் இருக்கும். கியாமத்துக்கு அஞ்சு போனா நாளைக்கு அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கு அஞ்சுகின்றேன் என்று வாய் வார்த்தையில் மட்டும்தான் இருக்கும். கண்ணியத்திற்குரிய சகோதரர், அல்லாஹ் திருமறையிலே இந்த தனிமையில் இறையச்சம் என்பதனை பற்றி பல வசனங்கள் மூலமாக கூறுகின்றான். தனிமையில் இருக்கும் போது தமது இறைவனை அஞ்சி தொழுகையை நிலைநாட்டியோரையே நீர் எச்சரிக்கை செய்வீர். யார தன்னுடைய தூதரை எச்சரிக்கை செய்ய சொல்றான் தெரியுமா? பொதுவான மனிதர்களிடத்தில் இங்கு பர்டிகுலரா இந்த வசனத்தில் சொல்லும் பொழுது, யாரு தனிமையில் இறைவனை அஞ்சி தக்வாவோடு தொழுகையை நிலைநாட்டுகின்றாரோ, தினமும் அவருடைய வழமையான தொழுகையை, தஹஜ்ஜத்தை, நஃபில் தொழுகையை யார் இறைவனுக்கு அஞ்சி நிலைநாட்டுகின்றாரோ அவருக்கு நீர் எச்சரிக்கை செய்வீராக. பொதுவான மனிதரை நோக்கியோ பொதுவான முஸ்லீமை நோக்கியோ சொல்லவில்லை இந்த வசனம். அவரை எச்சரிக்கை செய்வீர். பரிசுத்தமாக நடப்பவர் தமக்காகவே பரிசுத்தப்படுத்திக் கொள்கின்றார். அவரு வேற யாரையும் பரிசுத்தப்படுத்தல, அவர் அவரைத்தான் பரிசுத்தப்படுத்திக் கொள்கின்றார். அல்லாஹ்விடமே திரும்புதல் உள்ளது. நீ என்ன செஞ்சாலும் என்ன நினைத்தாலும் நீங்க நாளைக்கு எங்கிட்டதான் வரணும் என்பதனை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு கூறுகின்றான். தனிமையில் தன்னைத்தானே பாவச் செயலில் ஈடுபடாமல் தற்காத்துக் கொள்வாரையானால் அது அவரை நிச்சயம் பரிசுத்தப்படுத்தும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். யார் அப்படி செயல்பாடோடு இருக்கின்றார்களோ அந்த செயல் அவரையே அது பரிசுத்தப்படுத்தும் என்று கூறுகின்றான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில். அப்ப ஒரு மூமின் ஈமான் கொண்டு விட்டேன், இபாதத்துகள் செய்து விட்டேன், நற்கருமங்கள் புரிகின்றேன், மக்கள் எல்லோரும் கொண்டாடுகின்றார்கள், நல்ல மனுஷன் சொல்றாங்க, இபாதத்தாளின்னு சொல்றாங்க. ஆனால் அவர் தனிமையில் அல்லாஹ்வுக்கு பயந்து எப்படி இபாதத்துகள் செய்கின்றார், எப்படி நற்கர்மங்கள் செய்கின்றார், அவருடைய எண்ணங்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பதனை அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். யாருமே இல்ல, இதை செஞ்சா யாருக்கும் தெரியாது அப்படின்னு ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் நினைத்து விட்டாலே அவன் குஃப்ரில் இருக்கின்றான். ஏனென்று சொன்னால் அப்படி நினைக்கின்ற நேரத்தில் அல்லாஹ் இல்லை என்பதனை அவன் மறைமுகமாக உறுதி கூறுகின்றான் இல்லையா? என்னை யாருமே பார்க்கலன்னு ஒருத்தர் சொல்றாங்க வச்சு, யாரும் பார்க்கல அதனால செஞ்சால அல்லாஹ் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் என்னுடன் இல்லை என்று அர்த்தமாகின்றது. அங்கே அவனை அறியாமலேயே அவன் குஃபருக்கு சென்று விடுகின்றான், இறைவனை மறுக்கக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். அல்லாஹ் திருமறையிலே கூறும் பொழுது ஐனமா குன்தும் வல்லாஹு பிமா தஅமலூன பஸீர், நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுடன் அல்லாஹ்வும் இருக்கின்றான், நீங்கள் செய்வதை அல்லாஹ் மிக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றான். தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் கூறுகின்றான். அந்த எண்ணம், அந்த வசனம் அவனுடைய மனதில் இருந்தால் அவன் யாருமே இல்லாத இடத்தில் அந்த தவறை அவன் செய்ய மாட்டான். அல்லாஹ்வுக்கு அஞ்சாமல் அல்லாஹ்வை மறுத்தவனாக, மறந்தவனாக, அந்த தவறு செய்யக்கூடியவனாக அவன் இருக்க மாட்டான். இன்னும் சொல்றான், இன்னல்லாஹ் கான அலைக்கும் ரகீபா, திண்ணமாக அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். நீங்கள் பேசுகின்ற பேச்சு மட்டுமல்ல, நீங்கள் செய்கின்ற செயல் மட்டுமல்ல, நீங்கள் உள்ளத்தின் அடி ஆழத்தில் எதை நீங்கள் எண்ணுகின்றீர்களோ அதையும் அல்லாஹ் அறியக்கூடியவன், கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். وَأَنَا أَعْلَمُ بِمَا أَخْفَيْتُمْ وَمَا أَعْلَنْتُمْ, நீங்கள் உங்கள் உள்ளங்களில் மறைப்பதையும் வெளிப்படையாக செய்வதையும் நான் அறிவேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்னும் சொல்றான், அல்லாஹ் உங்களுடைய கண்கள் செய்யும் மோசடிகளையும் உள்ளங்களில் மறைத்து வைத்திருப்பதை நன்கறிந்தவனாக இருக்கின்றான். சிலர் பேசும் பொழுது ரொம்ப நான் உங்களுக்கு எந்த துரோகம் பண்ணல, உங்களுக்கு நல்லதுதான் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவருடைய உள்ளம் அவருக்கு எதிராக வஞ்சகம் செய்து கொண்டிருக்கும். என்கிட்ட இப்படித்தானே அவர் பேசினாரு, என்கிட்ட பேசும்போது இப்படித்தானே சொன்னாரு, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொன்னாரு, ஆனா எனக்கு இப்படி நடந்துருச்சே, இதுக்கு காரணம் அவராக இருக்கின்றாரே, அன்னைக்கு ஒண்ணு பேசினார், ஆனா இன்னைக்கு ஒண்ணு என்ன செஞ்சிருக்கிறாரு.
இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்லுகின்றான் அல்லாஹ், கண்கள் செய்யும் மோசடிகளையும் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த கண்களுக்கும் அந்த கண்களை கொண்டோருக்கும் மட்டும்தான் அந்த மோசடியினுடைய காரணம், எதை நோக்கி அந்த கண்கள் பார்க்கிறது என்பதனை அதை அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அதான் இஸ்லாம் வலியுறுத்தல், கண்ணை பார்த்து பேசுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒருத்தர் ஒருத்தர் கண்ணை பார்த்து பேசுங்க. ஒருத்தர் கிட்ட பேசும்போது உங்களுடைய பார்வையை மாத்தி பேசணும்னு வச்சுங்க, கீழே பார்த்துட்டு வேற பக்கம் பார்த்துட்டு உங்களிடம் உண்மை இல்லை என்று அர்த்தம். ஆனா அப்படிப்பட்ட கண்கள் செய்யக்கூடிய மோசடிகளை அறியக்கூடியவனாக இருக்கின்றார். இன்னும் சொல்றான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் உங்களோடு இருக்கின்றான், நீங்கள் செய்வற்றை அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் இன்னும் திருமறையிலே கூறுகின்றான், நீங்கள் மூன்று பேர்களோடு இருந்தால் உங்களுடைய ரகசியத்தில் நான்காவதாக அல்லாஹ் இல்லாமல் இல்லை, நான்காவதாக இருந்தால் ஐந்தாவதாக அல்லாஹ் இல்லாமல் இல்லை என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான். மறுமையில் கை சேதம், தனிமையில் இறையச்சம் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்ம என்னதான் வெளிப்படையாக நல்ல பல அமல்களை செய்தாலும், நல்லவனாக வலம் வந்தாலும், தனிமையில் மறைவான சூழலில் இருக்கும் போது இறைவனுக்கு அஞ்சி நடக்கவில்லை என்றால் மறுமையில் நாம் அடைகின்ற கை சேதம் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு விளக்கமாக கூறுகின்றார்கள். எனது கூட்டத்தில், எனது உம்மத்தில் ஒரு கூட்டத்தினரை நான் அறிவேன், அவர்கள் மறுமை நாளில் திகாமா என்னும் மலைகள் அளவுக்கு நன்மைகளோடு வருவார்கள். அவையெல்லாம் அல்லாஹ்வின் முன்னால் ஒன்றுமில்லாமல் பரத்தப்பட்ட புழுதிகளாக்கப்படும் என்று தன்னுடைய தோழர்களோடு பகிர்ந்து கொள்கின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப தோழர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவர்களை போன்று நாங்கள் ஆகிவிடாமல் இருக்க எங்களுக்கு அறிவுரை கூறுங்கள். அவர்களை பற்றி எங்களுக்கு தெரியாது, அந்த கூட்டத்தினரை பற்றி எங்களுக்கு தெரியாது. கூட இருக்கக்கூடிய தோழர்கள் சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் உங்களின் சகோதரர்கள், அவங்க வேற யாரும் இல்ல, அந்நியர்கள் கிடையாது. அந்த திகாமா மலை அளவுக்கு நன்மைகளோடு வரக்கூடியவர்கள் மறுமை நாளில் புழுதி போல பரத்தப்படுவார்களே, அந்த கூட்டத்தினர் உங்கள் சகோதரர்கள் தான், அவர்கள் உங்களை சேர்ந்தவர்கள் தான். நீங்கள் எப்படி இரவு இபாதத்துகளில் ஈடுபடுகின்றீர்களோ அதே போல அவர்களும் ஈடுபட்டவர்கள் தான். ஆனால் அல்லாஹ்வின் தடைகளை மீறுவதற்கான சந்தர்ப்பங்கள் வாய்க்கின்ற பொழுது அவர்கள் எவற்றையெல்லாம் ஹராமாக்கி வைத்திருந்தார்களோ, அல்லாஹ் எதையெல்லாம் ஹராமாக்கி வைத்திருந்தாரோ அவற்றையெல்லாம் துணிந்து செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு பயணத்துல போறோம், வெளியூரு, யாருமே இல்லை, அதற்கான வாய்ப்பு வருகின்றது. தான் ஒரு மூமின் முஸ்லிம் என்பதனை மறந்து தவறுகளை செய்து விடுகின்றார். யாருமே பார்க்கல, வாய்ப்பு கிடைக்கின்றது. எவ்வளவு பெரிய விஷயத்தை யாரும் சொல்லல, உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய கூட்டத்தினர் உங்களை மாதிரிதான் இபாதத்துகள் செய்திருப்பார்கள், நன்மைகளோடு வருவார்கள். அவங்க வேற ஏதோ அந்நிய கூட்டத்தினரோ இஸ்லாத்தை மறுத்தவர்களோ அல்ல, உங்களுடைய சகோதரர்கள்.
அப்ப எந்த அளவுக்கு நபி அவர்கள் அதை வலியுறுத்துகின்றார்கள் என்பதனை பார்க்க வேண்டும். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, மக்களில் கண்ணியத்திற்குரியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறை அச்சம் உடையவர்கள். அப்போ அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, நான் அதை கேட்கல அப்படின்னு சொன்ன உடனே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஒரு தனிமையில் தன்னுடைய எஜமானியோடு தவறுதலாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்பை எஜமானியை ஏற்படுத்தி தருகின்றார். ஆனாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த அச்சத்தில் மனுஷன் தவறுறதே அந்த இடத்துல தானே. உலகத்தில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைக்கு காரணமே மண், பொன், இதுதானே, பெண். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் எஜமானி தான் கூப்பிட்டா, நான் வேலைக்கு இருக்கிறேன், நான் என்ன பண்ண முடியும்? நம்ம சஞ்சாப்புகள் சொல்லுவோம். அங்கே அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் என்னை கண்ட அந்த அத்தியாயத்தில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீ மட்டும் என்னை கைவிட்டிருந்தால் நான் அதை தவறு செய்திருப்பேன், நான் அந்த தவறை செய்திருப்பேன். எனவே கண்ணியத்திற்குரியவருக்கான சான்று நபிகள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து தன்னுடைய தோழர் ஒருவரோடு ஒரு பாலை நிலத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வீதியில போகும்பொழுது ஒரு இடையன் சிறுவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கின்றான். அப்ப போய் கேட்கிறான் உமர் ரலியல்லாஹு தஆலா, எனக்கு இந்த கூட்டத்துல மந்தையிலிருந்து ஒரு ஆடு எனக்கு தருவியா விலைக்கு? அப்ப அந்த பையன் சொல்றான், நான் வேலைக்கு இருக்கேன், நான் அடிமை, என்னுடைய எஜமானன் ஊர்ல இருக்காரு, இந்த ஆடை விற்பதற்கு எனக்கு உரிமை கிடையாது, ஆனாலும் நான் தர முடியாது, ஏன்னா என்னுடைய ஆடுகள் கிடையாது. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, எனக்கு ஒரு ஆடை கொடுத்துரு விலைக்கு, ஆனா ஓனாய் அடிச்சு சாப்பிட்டுருச்சுன்னு போய் எஜமான். அது சரிதான் நீங்க சொல்றது, எஜமான் இல்ல கரெக்ட், ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன பண்றது, அவன் இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க நேர அந்த பையனை கூட்டு போயிட்டு எஜமான்கிட்ட போய் அவனை அடிமையிலிருந்து விலக்கு வாங்குறாங்க. ஆனால் அவர்களுடைய காதில் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் அல்லவா என்று சொன்ன அந்த இடைச்சிறுவனுடைய வார்த்தை உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து தாடி நனைந்தது என்று கூறுகின்றார். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் அல்லவா. நம்மை இப்படிப்பட்ட தவறுகள் செய்கின்ற வேளையில், யாரும் இல்லாத நேரத்தில் இப்படிப்பட்ட தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நம்முடைய செவிப்பறைகளில் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனை எழுந்திருக்கின்றதா? காதில் ஒலித்திருக்கின்றதா? கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், எத்தனையோ வாய்ப்புகள் தவறு செய்வதற்கு செய்துவிட்டு ஏதோ வாய்ப்பு கிடைச்சு செஞ்சோம், இப்ப நாங்க பாவம் பண்றது இல்லை, மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கின்றது செய்வோம். ஏனென்று சொன்னால் இறையச்சம் அந்த அளவிற்கு பலவீனமாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய சகோதரர், எந்த அளவுக்கு பொது வெளியில் மற்றவர்கள் பார்க்கின்ற பொழுது, நண்பர்களோடு இருக்கும் பொழுது, உறவுகளோடு இருக்கும் பொழுது நாம் நல்லவர்களாக நம்மை காட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் தனிமையில் அந்த நிலையிலிருந்து நழுவி விடுகின்றோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஷகீக் அல் பல்கி என்ற ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய மாமேதை, மார்க்க மாமேதை, அவர்கிட்ட ஒருத்தர் வராரு. சொல்றார் அந்த மனிதர், நான் பெரும் பாவியாக இருக்கின்றேன், என் இதயம் வறண்டு போய்விட்டது, என் கண்கள் அல்லாஹ்வை பயந்து அழ மறுக்கின்றது. முஸ்லிம் தான் அவர் சொல்றார், அல்லாஹ்வின் அச்சத்தால் அழ மறுக்கின்றது, தொடர்ந்து நான் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுங்க, உபதேசம் செய்யுங்கள், அப்ப நான் அதுல இருந்து நான் மீண்டு வரணும்னு சொல்லும் பொழுது அந்த மார்க்க மேமது ஷகீக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், உனக்கு ஏதாவது பாவம் செய்ய தோன்றினால் அல்லாஹ் உனக்கு வழங்கியிருக்கின்றானே அந்த நிலத்திலிருந்து விலகி போய் எங்கேயாவது ஒரு இடத்துல, எங்க போவான், எல்லாமே அல்லாஹ்வுடைய நிலமாச்சே அந்த மனிதர் கூறுகின்றார். அப்படியா? அப்போ நீ அடுத்து உனக்கு எப்பவாவது தப்பு செய்யணும்னு தோணும் போது அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ரிசுக்கை விட்டு வேறு ஏதாவது உண்டு நீ அந்த பாவத்தை செய் அப்படின்னு சொல்லும் போது எல்லா உணவும் ரிசுக்கும் அல்லாஹ் வழங்கியது தானே. அடுத்து ஒண்ணு சொல்றாங்க, உனக்கு ஏதாவது பாவம் செய்ய தோன்றினால் அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய ரிஸ்கை உண்டு அவன் வாழ கொடுத்திருக்கின்ற நிலத்தை விட்டு யாரும் கண்காணாத இடத்திற்கு சென்று அந்த தவறை பாவத்தை செய். அல்லாஹ் எல்லா இடத்திலும் இருக்கின்றானே, அல்லாஹ் எல்லா இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றானே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீ இப்படி பண்ணு, இதையெல்லாம் செய்து நாளை உனக்கு மரணம் வரும் பொழுது உயிர்களை கைப்பற்றக்கூடிய அந்த மலக்குகள் வரும்பொழுது சொல்லு, எனக்கு மரணம் இப்ப தேவையில்லை, நான் இன்னும் வாழணும், நான் மரணத்திற்கு தயாராகவில்லை என்று சொல். என்ன, அது எப்படி சொல்ல முடியும்? சரி, ரைட்டு, மரணித்து விட்டாய், மறுமை அங்கே வானலோகத்திற்கு கொண்டு செல்லப்படும் பொழுது நரகிற்கு அழைத்து செல்கின்றார்கள் உன்னுடைய பாவத்தின் காரணமாக. அப்போது சொல்லு, நான் சொர்க்கத்திற்கானவன், நரகத்திற்கு வரமாட்டேன் என்று சொல். அது எப்படி போக முடியும்? அங்கே மலக்குமார்கள் அந்த மறுமையில நரகத்திற்கு இழுத்து செல்லக்கூடிய அந்த வானவர்கள் மிகவும் கடுமையானவர்கள் என்று அல்லாஹ் தாலா திருமறையிலே கூறியிருக்கின்றானே. அப்ப இப்ப யோசி, இதெல்லாம் மனசுல வச்சுக்க, உன்னுடைய மனம் மாறும், உன்னுடைய மனம் இளகும். தவறு செய்யும் பொழுது இந்த சிந்தனை உன்னுடைய மனதில் வந்து கண்டிக்கும், உன்னை தண்டிக்கும். நீ நன்மை செய்யக்கூடியவனாக மாறுவாய். கண்ணியத்திற்குரிய சகோதரர், இது ஒரு வரலாற்று சம்பவம். நமக்கு அப்படிப்பட்ட நிலைகள் வரும்பொழுது, அப்படிப்பட்ட சிந்தனைகள் வரும்பொழுது நாம் இதனை மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட வரலாற்று சம்பவங்கள் நமக்கெல்லாம் பாடமாக, படிப்பினையாக அமைய பெற வேண்டும். ஏதோ நம்ம கேட்கிறோம், படிக்கிறோம், இந்த சம்பவம் நல்ல சம்பவம் ஒண்ணு கேட்டேன் அப்படின்னு சொல்றோம். ஆனால் அந்த சம்பவங்கள், அந்த வரலாற்று பாடங்கள் நம்முடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா என்று சொன்னால், 10ஓட 11 கேட்டோம், இன்ட்ரெஸ்டா இருந்தது, அவ்வளவுதான். அப்படிதான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். சிந்தித்து பாருங்கள் கண்ணியத்திற்குரிய சகோதரர். நான் ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் அவர்கிட்ட வந்து ஒரு வேலையாள் ஒருத்தர் வேலைக்கு இருக்கிறார். அவர் ஒரு நாள் தவறு செய்து விட்டார். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அழைச்சு அவரை கண்டிச்சு தண்டிச்சு அனுப்புறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆன உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா மனதுல ஒரு குறுகுறுப்பு, சஞ்சலம். நேர வீட்டுக்கு போறாங்க. 2 ரக்காயத்து தொழுதுட்டு அல்லாஹ்விடம் மன்றாடுகின்றார்கள். என்ன அப்படின்னா, அவர்களையே அவர்கள் கேள்வி கேட்கின்றார்கள். இஸ்லாத்தில் மிக முக்கியமான விஷயம், தவறு செய்வது இயல்பு, தவற்றுக்குள் தள்ளப்படுவது இயற்கை. ஆனால் அதனை உணர வேண்டும், எங்கே இந்த தவறு நிகழ்ந்தது, அதில் மீள்வதற்கான முயற்சியில் நாம் ஈடுபட வேண்டும். அதிலிருந்து வெளிப்பட்டு நாம் சரிவர வெளிப்படுவதற்கு நாம் அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். நம்ம எந்த தவறு செய்தோம், எப்படி நிகழ்ந்தது, நாம் செய்தது சரிதானா என்பதனை சுயமதிப்பீடு செய்யக்கூடியவர்களாக அவங்க கேட்கிறாங்க. இஸ்லாம் அதைத்தான் வலியுறுத்துகின்றது. அவங்க அவங்களே கேட்கிறாங்க, கத்தாபின் மகனே உமரே, நீ தாழ்ந்த நிலையில் இருந்தாய். யார் கேட்கிறா? அவரே கேட்கிறார், நீ ரொம்ப கீழ்நிலையில் இருந்த, சந்தைகளில் உட்கார்ந்திருக்கிற இடத்துல நீ இஸ்லாத்தை ஏற்காமல் போற வானவங்கிட்ட எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க. நபிகளாலே கொல்ல துணிந்தவராக இருந்தீர்கள். அந்த நிலை தாழ்ந்த நிலையில் நீங்கள் இருந்தீர்கள். அல்லாஹ் உமது நிலையை உயர்த்தினான். நீ வழிகேட்டில் விழுந்து கிடந்தாய். கத்தாபின் மகனே, அல்லாஹ் உனக்கு ஹிதாயத்தை வழங்கி உன்னை மேம்படுத்தினான். நீ இழிவானவனாக இருந்தாய், அல்லாஹ் உனக்கு கண்ணியத்தை வழங்கினான். இப்போது உன்னை முஸ்லிம்களை நிர்வகிக்கும் பொறுப்பை வழங்கி கௌரவித்துள்ளான். ஆனால் நீயோ உன் பொறுப்பின் கீழ் தவறிழைத்த ஒருவனை இலகுவாக தண்டித்து விட்டு வந்து விட்டாய். அவங்கள அவங்களே கேட்கிறாங்க, நாளை மறுமை நாளில் உன் இறைவனான அல்லாஹ் இந்த செயல் பற்றி கேட்க போகும்போது நீ என்ன சொல்ல போகின்றாய் என்று கேட்டு அவர்களை அவர்களே கேட்டுக்கொள்கின்றார், கண்ணீர் வடிகின்றார்.
உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய பிராக்டிஸ் அப்படிதான், இயல்பு அப்படிதான். அவ்வளவு ரொம்ப கண்டிப்பானவர்கள். ஆனால் அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கும் பொழுது, இந்த மார்க்கத்தினுடைய நிலையில் அவர்கள் பயணிக்கும் பொழுது தன்னை மிகவும் தாழ்ந்தவனாக நினைத்துக் கொண்டார், ஒரு பலவீனமான நினைத்துக் கொள்கின்றார்கள். கேட்கிறாங்க, நாளைக்கு அல்லாஹ் என்ன கேட்கும் பொழுது நான் என்ன சொல்லுவேன்? கண்ணீர் வடிக்கின்றார். கண்ணியத்திற்குரிய சொல்லி மிகப்பெரிய பாடம். தவறு செய்வதாக சொன்ன மாதிரிதான் பிழைகள் ஏற்படும், தவறுகள் நிகழும். ஆனால் அதிலிருந்து திருந்திக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களை, இன்னும் சில நாட்களில் ரமலான் நம்மை வந்தடைய போகின்றது. இந்த ரமலான் என்பது இறை அச்சத்திற்கான மாதம். நீங்க நிறைய பயான் வருஷம் வருஷம் கேட்டிருப்பீங்க, கடந்த ஜும்மால கூட நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த கூட மைய பொருளே இறை அச்சம் தான். தனிமையில் இறையச்சத்திற்கான மிகப்பெரிய ஒரு பாடத்தையும் ட்ரைனிங்கும் கொடுக்கக்கூடியது ரமலான் இல்லையா? 11 மாதம் நம்முடைய இறையச்சம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுவதற்கு இந்த 30 நாட்கள் நமக்கு பயிற்சி அளிக்கின்றது. வருடம் வருடம் வருகின்றது. இப்பதான் வந்துட்டு போச்சுன்ன மாதிரி அடுத்த ரமலான் வந்துருது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த இறையச்சம் எந்த அளவுக்கு பலமிக்கதாக இருக்கின்றது, ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு சொல்லிலும் ஒவ்வொரு செயலிலும் மனதினுடைய வெளிப்பாட்டிலும் இந்த தக்வா எந்த அளவுக்கு இடம் பிடித்திருக்கிறது என்பதனை எல்லாம் நாம் சுய மதிப்பீடு செய்தவர்களாக, சுய ஆய்வு செய்தவர்களாக, நம்மையே மேம்படுத்தி அல்லாஹ்வினுடைய அன்பிற்குரியவர்களாக, நாளை அல்லாஹ்வின் முன் கௌரவத்தோடு நிற்கக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.